நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மதிகெட்டான் ஓடை அப்படிங்கிற லைனுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கிங்க நிறைய நண்பர்கள், அதனால் சொல்கிறேன். இப்போ இதே ஸ்பாட்டில் இங்கிட்டு போனீங்கன்னா முள்ளக்காடு முத்தியாபுரம் அப்படின்னு வந்துடும். அதே இது இந்த பக்கம் திரும்பிட்டீங்க அப்படின்னா இந்த சைடில் போக போக உங்களுக்கு வந்து ஆத்தூர், திருச்செந்தூர் அப்படி இந்த லைனில் வந்துடும். இது வந்து முள்ளக்காடு, முள்ளக்காட்டை தாண்டின உடனே இருக்குது. இதுதான் அந்த மதிகெட்டான் ஓடைன்னு சொல்கிறோம். நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் கேட்குறீங்க, அதனால தான் இதை சொல்கிறேன். வீடியோஸ்லேயும் ஸ்பாட் கேட்கிங்க, அதனால தான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எனக்கு அவ்வளோ துல்லியமாக சொல்ல தெரியாது, அதனால் இந்த இடத்துல நிற்கும் அப்படிங்கிறத காட்டுறேன். இன்றைக்கி ஏதாவது மீன் பிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீச்சோட தான் போட வந்திருக்கோம். பாருங்கள், மீனை பாருங்கள், மீன் தெரியுதான்னு பாருங்க. மீன் அவ்வளோ மீன் நிற்கிது உள்ள. அதான் தெரியுது பாருங்க, அவ்வளோ மீன் நிற்கிது உள்ள. நம்ம போய் போட்டு பார்ப்போம். இன்றைக்கும் நானும் நம்ம ப்ரோ சதாம் ப்ரோவும் தான் வந்திருக்கிறோம். வீச்சு வலையை போட்டு பார்ப்போம், ஏதாவது பிடிக்க முடியுதான்ட்டு. பெரிய அளவில் வர வர பிடிக்கவே முடியல மீனை. மெயின் ரோட்லேருந்து நம்ம கீழே இறங்கணுங்கிட்டு. உள்ளே போய் முதல்ல ஒரு அடியாக அடித்து பார்த்துருவோம் என்ன தான் நடக்குன்ட்டு. சரிங்களா? தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இந்த உள்ளே வந்துட்டோம், அமேசான் காட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கோம் அப்படின்ன மாதிரி உள்ளே வந்துட்டோம். ப்ரோ வீச்சு வலைக்கு ரெடி ஆகிட்டே பாருங்க. உள்ள செடிகள் எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படி நிற்கி. இதில் தான் போகணும், இதில் தான் வரணும். ஒரு பூ வேறு சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. எப்படி எதுக்காக இங்கேருந்து எடுக்காரு அப்படின்னா, நம்ம பக்கத்தில் போனோம்னா மீன் கலைஞ்சிரும். ப்ரோ வந்து இந்த பாதை கூடி தான் போவாங்க. இந்த இதில் ஒரு பாதை தெரியுது பார்த்தீங்களா, இப்படி கூடி போய் அங்கே மறைஞ்சு நின்று தான் போட்டு பார்க்கணும். நம்ம தள்ளி இருந்தால் வீடியோ எடுக்க முடியும். மீன் வீச்சு வலையை உள்ளே போட்ட பிறகு வேணால் பக்கத்தில் போயிடுவோம். சரிங்களா? வீடியோ திறந்து பாருங்கள். பாருங்கள், செடிக்குள்ளே கூடி ஏறி விழுந்து போகணும். ஒரு மீனை பிடிக்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகணும் இருக்குது பாருங்கள். அந்த வராரு பாருங்க, அங்கிட்டு கூடி உள்ளே கூடி நனைஞ்சு வராரு. அப்படியே மறைஞ்சு தான் போவார். இந்த போகிறாரா, இந்த ஏரியா போகிறாரு பாருங்க. போட்டாரு போட்டாரு, பட்டுட்டா ஏதாவது ஒன்றாது.
சம ஏதோ ஒன்று பட்டுட்டுன்னு அப்படின்னாரு. உள்ளே கிடக்கான்னு பார்ப்போம் எதுக்கும். இந்த பாருங்க, ஒரே ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. எவ்வளோ மீன் நின்றுச்சுங்க. ஆனால் நின்னது ஃபுல்லாக மணலை மீன், வந்தது ஜிலேபி. இதில் ஒரு திண்டு இருக்குது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இங்கிட்டு ஏற்றி போட்டிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். எப்படியா ஒரு 2 மீனாக தூக்கியிருப்பாங்க. ஏன்னா இதுலேருந்து வீசுறது அவ்வளோ கஷ்டம். அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது மாட்டிடும். அதனால் எது தோதா இருக்கோ அதை பார்த்து வீசியிருக்காரு. பாருங்க, பட்டை ஜிலேபி, ஜிலேபி மீன்.
இங்கிட்டு வீசலாம்ல.
நம்ம அங்கிட்டு வீசலாம். பாருங்க, ஜிலேபி ஜிலேபி ஜிலேபி. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், குட்டி குட்டி ஜிலேபியாக பிடிச்ச மாதிரி. இந்த சைஸ் ஜிலேபியாக இருந்தால் கூட நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். நல்லா பருஞ்சிலேபி தான் பார்த்தீங்களா, சைஸாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஜிலேபி அம்பிட்டா கூட பிரச்சனை இல்லை. சரி ரைட்டு, எத்தனை கிலோ இருந்தாலும் பரவாயில்ல கொண்டு போவாங்க அதை அப்படின்னு கொண்டு போயிடலாம். பொருசு பொருசாக மாட்டிச்சுன்னா நம்ம என்ன செய்யறது? நான் அடுத்து இன்னும் ஒரு ஜிலேபி கிடக்கு, அந்த தட்டுவார் பாருங்க. இந்த ரவுண்டுக்கு ஒரு வச்சுக்கு 2 மீன் எடுத்திருக்காரு. இதேமாதிரி ஒரு 4-5 மீன் எடுத்தால் கூட கறிக்கு தெரியும். ஒன்றும் இல்லாததுக்கு ஜிலேபியாக பிடிச்சிருமோ. இப்போ ஜிலேபி சூப்பராக இருக்கும்.
நாட்டு ஜிலேபி.
ரெண்டாவது மீன். கையில் நிற்க மாட்டேங்குதுப்பா. 2 மீன் பிடிச்சிருக்குமா? சூப்பர். பார்த்தீங்களா? அடுத்து ஏதாவது அப்படி தான் பார்ப்போம். ஏன்னா இப்போ ஒரே இடத்துல வீசிட்டோமா, அந்த இடத்துல மாட்டு தான் தெரில. ட்ரை பண்ணி பார்க்கணுங்காரு, பார்ப்போம். இந்த பாருங்க, அங்கிட்ட எரிய போகிறாங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம். வா, வலை சூப்பராக விழுந்துருச்சு. ஏ அங்கே அடிக்க பறித்து பற்றியில அந்த அங்கே கடைசியில் ஒன்று விழுந்துச்சு பற்றியில அரடி. நம்ம மீனை தவிர டஸ்ட்டு தான் வந்திருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. வெறும் குப்பையும் குலையுமா தான் வந்திருக்கு. ஏன்னா இது கொஞ்சம் ஆந்து போகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ தண்ணியோட அளவு கம்மியாக இருக்குன்னா அந்த இடத்துல மீன் பிடிச்சிடலாம். ஒரே ஒரு மீன் கிடக்கு, அவர் வெறும் குப்பன்ட்டு சலா சலா அதை அலசும் போது தான் தெரிஞ்சுது எனக்கு. ஒரு மீனை தூக்கிட்டாரு எப்படியோ. ஆனால் மணலை மீன் இந்த பாருங்க,
ஏதோ கூட்டம் பக்கம் வந்திருக்கான் போல.
நல்லா கீழே அணைஞ்சுட்டு இருக்கோம். இல்லை பாருங்க, ரெண்டாவது வீச்சுக்கு வந்து ஒரு மணலை தூக்கியிருக்காங்க.
போயிடமா
போயிடாதே. மொத்தத்தில் 3 மீன் பிடிச்சிருக்கோம். 2 வீச்சு போட்டிருக்கோம், 3 மீன் பிடிச்சிருக்கோம். சரி, அடுத்து ஏதாவது மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். அங்கிட்டு அந்த பால் சைடில் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
எல்லாத்தையும் மாட்டிருக்கான்.
எல்லாத்தியா வாவ், இந்த ரவுண்டு ரெண்டு மீன் பிடிச்சிருக்காரு சொல்லப்போனா. இங்கே பாருங்க, கிளாத்தி தெரியுதுங்களா? இந்த மீன் குத்துனாலும் கடுக்க தான் செய்யும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? உள்ளே விட்டுருவோம். போயிட்டான் பாருங்க சால்னு. அடுத்து வீச்சு வீச போகிறாரு. இங்கிட்டு வந்துட்டோம், நம்ம பாலத்துக்கு கீழே வந்துட்டோம். யாருக்குன்னா ஒரு வீச்சு வீசினாரு, மீன் வரல, போட்டார். இதுலையாவது ஏதாவது ஒன்று ரெண்டாவது நிற்கான்னு பார்ப்போம். ஆனால் உள்ளே போகிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. செல்லு வேறு ரெண்டு மொபைல் இருக்குது. நம்ம ப்ரோவோட செல்லும் நம்மகிட்ட தான் இருக்குது, நம்ம செல்லும் நம்ம கையில் தான் இருக்குது. எப்படி விழுந்தாலும் சரி சோலி முடிஞ்சிச்சு. பாதி அதுக்காண்டியே வெளியே நிற்கேன். மீன் இன்னைக்கெலாம் நாளைக்கு பிடிச்சிக்கலாம், செல்லு போச்சுன்னு நீங்கள் ஜோலி முடிஞ்சிச்சு. இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அவ்வளோதான். ஒரு மீன் பிடிக்க ஸ்பாட்டுக்கிறதுக்கு பெட்ரோலுக்கே திடீர்னு தரநத்தம் ஆயிடுது. செல்லை நக்கிட்டோம். நீங்கள் செல்லை யார்கிட்ட போய் பார்க்க? உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியாது. பாருங்க, இந்த ரவுண்டு மீனில் வர பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக கல், அந்த மாதிரி கல்லுகள் உள்ளே இருக்கும். இப்போ வலை விழும்போது ஏற்கு மரம் விழுந்திருக்கும், அந்த கல் இடுக்கில் போய் மீன் நின்றுக்கிடும், ஓடிடும். அது கரெக்டாக மீனை பார்த்து காசு பண்ணாலுமே மீனை காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி பார்ப்போம். பாருங்க, அவர் அங்கிட்டாம போயிட்டார், மேலே ஏறி தள்ளி போயிட்டார். அங்கே போய் போட்டு பார்த்து வருவார். ரெடி போட்டார் பார்த்தீங்களா? தள்ளி தான் நிற்காரு நம்மளை விட்டு. பாருங்க, இந்த தண்ணி ஓடுது, ஓடுதுங்களா? இந்த இடத்துல அவ்வளோ மீன் ஏறுது. சலப்பு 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 சலப்புன்னு மீன் பயங்கரமாக ஏறுது. ஆனால் மீன் மாட்ட மாட்டேங்கே. கல்லு கல்லாக இடுக்கு இடுக்காக இருக்கா, அந்த இடுக்கில் தப்பிச்சிருதான். பாருங்க, இந்த ஓடை இந்த செடியெல்லாம் கிடக்கு பாருங்க. இது ஃபுல்லாக அந்த வெள்ளத்தில் வந்தது, அடித்து புட்டிங்கி தெரிச்சு கிடக்கு. நம்ம கச்சத்தில் ஒரே 3 மீன் கிடக்கு. சரி, அவர் வீட்டு கறிக்காத ஏதாவது பிடிக்காரான்னு பார்ப்போம். ப்ரோ அடுத்து எரிய போகிறாரு. மொதல் ரவுண்டு வந்த உடனே எரிஞ்சு பாருங்க, அதே ஸ்பாட்டுக்கு எரிய போகிறாரு. வழி விடாமல் பார்த்து. போட்டார். இதை எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்க. நம்ம சுற்றி வந்துட்டோம்.
அவ்வளோ கல் தான். இந்த கல் தான் பிரச்சனை. இந்த கல் இருக்கனால தான் மீன் மாட்ட மாட்டேங்கி. அந்த கல் இடுக்குக்குள்ள நின்றுட்டு மீன் ஓடியே போயிடுது. பார்ப்போம், இந்த ரெண்டாவது ஏதாவது ஒன்றாவது வருதான்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை பதிலா வளைச்சி வளைச்சி நாங்களும் எரிஞ்சிட்டு தான் இருக்கோம். இதே மாதிரி பல நாள் மீன் பிடிக்காமல் போயிருக்கோம். வளைச்சி வளைச்சி போடுவோம், ஒன்றும் முடியாது. சரி ரைட்டு அப்படின்ட்டு போயிடுவோம். பக்கத்தில் இன்னொரு ஸ்பாட் இருக்குது, அங்கனக்குள்ளே போய் எட்டி பார்த்துட்டு போவோம். எதுக்கும் கிளம்பிட்டோம், அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம், வேறு இடத்துக்கு போவோம். இந்த பாருங்க நண்பா, இதில் ஒரு பூச்சின்னு சொல்கிறாங்க. இது வந்து மீனுக்கு இரையா போடுவாங்களாம், தெரியுதுங்களா? ஆனால் இறால் மாதிரி இல்லை, ஒரு மாதிரி சின்ன சின்ன பூச்சி மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து உப்பளத்தில் இருக்குமா. உப்பள தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த அந்த வலையை வச்சு அரிச்சு கொண்டு போவாங்க போல். சொல்லப்போனால் நானே புதுசாக பார்க்கேன், அதனால தான் பதிவிடுறேன். எடுத்து காட்டுங்கன்னாதீங்க, குளுகுளுன்னு ஒரு மாதிரி தான் இருக்கும், அதான் காட்டல. நம்ம இன்னொரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல ஏதாவது போட முடியுதா பிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பெருசா நிற்கி ப்ரோ.
ஜிலேபி தானே?
ஆ, இதில் மீன் நிற்கிது. அந்த பாருங்க. ஐயா ஐயா, இதில் போட்டு பார்ப்போம். இந்த பைப்பு கடையில் போட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இந்த பாருங்க, அடுத்த ரவுண்டு போட போகிறோம். இதில் என்ன இருக்குலாம் தெரியாது. முள்ளு கிள்ளு வரலாம், மீன் வரலாம். வாவ், சம்முன்னு விரிச்சாரு. என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, எடுக்காரு, பார்ப்போம். ஜிலேபியா மாட்டிருக்குமான்னு தெரில.
பொடி அரிப்பு
அரிப்பா?
அரிப்பா பொறுங்க பொறுங்கண்ணா.
ஆமாம், இந்த பாருங்க, குருங்க மீன் மாடி இருக்குது. பொடி சைஸ் குருங்க தான் மாடி இருக்குது.
ஜிலேபி
பரிசு பரிசு ஜிலேபி நின்றுச்சு நண்பா. ஜிலேபி பார்த்து தான் போட்டோம். நல்லா மொக்க ஜிலேபியாக இருக்குது அப்படின்ட்டு.
மொத்தம் வாங்கினா மிச்சம்.
ஆமாம், அன்றைக்கி மொக்க வாங்குறது தான் அதிகம் வாங்கிட்டு இருக்கோம். பாருங்க, அடுத்த வீச்சு வீச போகிறாரு. பட்டார் பார்த்தீங்களா? நான் அங்கிட்டு எறிவார் பார்த்தேன், அவர் அங்கிட்டு எரிஞ்சிட்டார். பரவாயில்ல, பார்ப்போம் ஏதாவது வருதான்னு. மீன் கிடக்கான், என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். அந்த வலையை வாங்கும்போது தெரிஞ்சிடும், முட்டும். ஏதோ ஒரு மீன் கிடக்குன்னாரு, என்ன மீன் தான் வருதுன்னு பார்ப்போம். பக்கத்தில் வந்தால் தான் தெரியும். மேலே வரைக்கும் வந்துட்டு போகுது.
எங்கே போனாலும் மாதிரி ஜிலேபி
ஆ ஜிலேபி இல்லை ப்ரோ, மணலை. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
பாலை
பாளையா? வந்துருங்க வந்துருங்க.
பாலையும் மணலும் கிடக்கு.
பட்டிருக்கு பட்டிருக்கு. இந்த பாருங்க, இந்த ரவுண்டு மீன் வந்திருக்கு.
போகிறோம் போகிறோம் போகிறோம். இந்த காரணத்தோட போகிறோம்.
பாலை பாலை மீன், பாலை மீன். எங்கே வரைக்கும் வந்து பாலையை பிடிச்சிருக்கோம் பாருங்கள். சுற்றி சுற்றி ஓரமாக அலைஞ்சி இங்கே வந்து பாலையை பிடிச்சிருக்கோம். இந்த சைஸ் பாலையாக பிடிச்சிருந்தா கூட எனக்கு குழம்புக்காக தரும். சரி பார்ப்போம், அடுத்தடுத்து மாட்டு தானே. இன்னும் 2 வீச்சு வீசிட்டு கிளம்பிடுவோம். இன்றைக்கும் விசேஷமாக இல்லை. இந்த மாதிரி ஒரு 10 கண ஒரு 5 பாலை 6 பாலைன்னு இப்படியே வந்துச்சுன்னா கூட அப்போமே கறிக்கு பிடிச்சிருப்போம் நாங்கள் வந்த நேரத்துக்கு.
குருண்டை சைஸ் கொடுக்க மாட்டேங்கிறான்.
நம்ம சேத்துல போட்டுருவோம். பாருங்க, ஒரு எலாத்தி மீன் வந்திருக்கு. சின்ன சைஸ் தான். தேவையில்லாத எல்லாத்தையுமே தண்ணிக்குள்ள விட்டுரும். அதை போட்டு
குறைஞ்சி உள்ள போட்டீங்க.
ஆமாம், அதை வச்சு என்ன செய்ய.
அதெல்லாம் எண்ணெய் சத்து அதிகமாக
இப்போ பாருங்களேன், ஜிலேபி இப்படி போட்ட உடனே போடுற மட்டும்தான் தெரியும், போயிடும். அடுத்த அடி அடி பாருங்க, போட்டார். இதில் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ஜிலேபி தான் இந்த ரவுண்டு வந்துருக்கு. இங்கேயும் வந்து இறங்குற மாதிரி ஆகிட்டு போயிருங்க.
பரவாயில்ல.
ம்,
நாட்டு ஜிலேபியெல்லாம் கிடக்காங்க.
ஜிலேபி இந்த போட்டார் பாருங்க.
எல்லாத்துக்கும்
இதில் போடுங்க ப்ரோ. சொல்லிட்டு எப்படி நிற்க பாருங்க.
ரெண்டு எல்லாத்தையும்
எல்லாத்தி மீன்.
இங்கே உள்ள கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணே.
ம், மணல மீன் விட்டுருங்க, போட்டும். ஆனால் இந்த இடத்துல நிறைய பெரிய பெரிய ஜிலேபியாக நிற்க, ஒரு ஜிலேபி கூட மாட்டலை. தான் எனக்கு பெரிய ஆச்சரியம். நாங்களே ஜிலேபி பார்த்துட்டு தான் போட்டோம், பட்ட பட்ட ஜிலேபியாக நிற்க அப்படின்ட்டு. என்னமோ தெரில.
என்ன
ஆமாம், இந்த சொன்னால் மீன் பிடிக்கக்கூடாதுன்னு எவனோ பில்லி சூனியம் வச்சுருக்கான், எடுக்கிறேன் செய்வனையே எடுக்கிறேன் அப்படின்னு கதையாக தான் இருக்குது ப்ரோ. ஓயாமல் நீங்கள் மீனாடா பிடிக்கிங்க, மீனாக பிடிச்சி வீடியோ போடுறீங்க அப்படின்னு கதையில் இன்றைக்கி மீனே பிடிக்க முடியாமல் முட்டி மோதிரம் கிடந்து இப்போ 2-3 நாளாக தொடர்ச்சியாக இதே நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வாரத்துக்கு மேலேயே மீன் அவ்வளோ விசேஷமாக பிடிக்கல எதுவுமே. நம்மளும் மீன் பிடிக்க அங்கங்கே எஃபர்ட் போட தான் செய்கிறோம். பெரிய அளவில் மீன் எதுவுமே மாட்ட மாட்டேங்கி. இந்த கரையில் ஒரு வீச்சு வீசுவோம் அப்படின்ட்டு கிட்டாமல் வந்தாங்க. மீன் அங்கிட்டு அலையுது போலண்ணே. நம்ம எரியிற இடத்துல மட்டும் மீன் அலைய மாட்டிக்க. நீங்கள் சொன்ன மாதிரி வலை வர்றது மீனுக்கு தெரியுமா முதல்ல? பாருங்க, மணி 10 தாண்டிட்டு. நம்ம காலையிலே வந்தோம், மணி 10 மணி ஆகிட்டு. நம்மளும் சுற்றி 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 விடாமுயற்சியோடு போட்டுக்கிட்டே இருந்தோம். ஒன்றும்
மீன் குழம்பு வாடகைக்கு போடக்கூடிய நிலைமையாகி போச்சு.
இந்த பாருங்க, காரல், வட்டக்காரல்.
நம்ம பிடிச்சமா வட்டக்காரில் தான்,
வட்டக்காரல்.
வட்டக்காரில் ஜோடியாக நின்றுருக்கான் போல.
பார்த்தீங்கன்னா 2 காரல். இதே மாதிரி காரெல்லாம் மாட்டியிருந்தா கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். புளி ஊற்றி வச்சு சாப்பிட்லாமே, சூப்பராக இருக்குமே. இன்றைக்கி புல்ல அங்கே பாருங்க, எடுக்கிற இடத்துல போடுற இடம் புல்ல ஜிலேபி தான். பெரிய ஜிலேபியை நிற்கின்னு போட்டோம்னா அந்த பொடிசு தான் வருது, இல்லைன்னா ஜிலேபியே வராமல் போயிடுது. இன்னைக்கு விசேஷமாக ஒன்றுமே பிடிக்க முடியல. காரை வச்சு தான், நம்ம காரை வச்சு உள்ளே விட்டுரும் பாவம். ஜோடியாக வேறு வந்திருக்கு. போயிட்டாம இருங்க. ஒருத்தனை விட்டாச்சு, ஒருத்தன் கீழே வந்துட்டான். ஆ போ போயிட்டான். ஆ விட்டா போதுன்னு போயிட்டான். இந்த பாருங்க, நம்ம இன்னைக்கு பிடிச்ச மீன் இவ்வளோ தான். மணலை, பாலை, ஜிலேபி இப்படி தான். ஒரே ஒரு வீட்டுக்கு வேணால் கொஞ்சம் தேரும். அதுவும் இந்த இது மாதிரிலாம் வெட்டி போட்டு குழம்பு வச்சுக்கிற வேண்டியதான். அந்த ஒரு 2 துண்டை பொரிச்சிக்கிற வேண்டியதான். அப்படி தான். இவ்வளோ தூரம் வந்து பெட்ரோல் செலவு கூட இன்றைக்கி மீன் பிடிக்கல சொல்லப்போனால். இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.